நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். எப்படி இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேதுகள் இருக்கிறது, அந்த அமைப்புகள் என்ன, சஞ்சாரங்கள் எப்படி போய்கொண்டு இருக்கிறாங்க, அது மூலமாக என்ன பலாபலன்கள் எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் மாத கிரகங்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியோட அதிபதியே சூரியனே எப்படி இருக்கிறார், புதன், செவ்வாய், சுக்கிரனுங்கிற மாத கிரகங்கள் எப்படி இருக்கிறார்கள், அதை அதை வைத்து நம்ம வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அறிவியல் சார்ந்த முறையில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து அடையும். இப்போ பார்த்தீங்கன்னா June two thousand twenty five எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும்பொழுது, ஜூன் மாதம் பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மூன்று பெயர்ச்சிகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஜூனே பிறக்குது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி முடிவுற்றது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தின் ஸ்டார்டிங் பாயிண்ட், ஆரம்ப காலமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது. அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆகிவிட்டது. ஒரு ரெண்டு வருடமாக ரெண்டு மாதமாக அஸ்தம சனி போய் கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்துக்கு வருவது ஒரு அருமையான அமைப்பு. ஸோ மாதத்தின் முதலே பார்த்தீங்கன்னா குரு பதினொன்றாம் இடத்திலும், சனி எட்டாம் இடத்திலும், ராகு ஏழாம் இடத்திலும், கேது ராசிக்குள்ளேயும் இருந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ இத்தகைய ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வைத்து பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு அஸ்தம சனி இருக்கிறதுனால சில விஷயங்களா கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும், குடுக்கல் வாங்கல கேர்ஃபுல்லாக இருக்கணும், பேராசைப்படக்கூடாது. எதுவுமே வந்து உழைப்பு மட்டுமே பிரதானம்ங்கிற மாதிரி முனைப்பு இருக்கணுமே ஒழிய முனைப்பு இருக்கணுமே ஒழிய நீங்கள் வந்து அதிகம் ஆசைப்பட்டோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஸ்பெக்குலேஷன், ஒன்றை ரெண்டாக்குறது, பெரிய பெரிய ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்ட் எல்லாம் போனோம்னா அஷ்டம சனி வந்து சாதகமற்ற பலனை கொடுத்து விடுங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பு மட்டுமே நம்பி தான் நீங்கள் போகணும். நம்ம அகலக்கால் ஏற்றி வைப்பதெல்லாம் வந்து ஒரு மிகவும் ஒரு சிரமமான ஒரு டைமாக போயிடும், பார்த்துங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மாத கிரகம் சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல நல்லபடியாக இருக்கும் பொழுது நல்ல உத்வேகமான எண்ணங்கள் நல்லாவே இருக்கும். இந்த அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு உத்வேகமும் ஒரு மன தைரியமும் இருக்கக்கூடிய டைம் தான் வந்து ஜூன் மாதம் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் முதல் பதினைந்து நாட்கள் ஜூ சூரியனே பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து, அதுக்கப்புறம் கடைசி மூன்றாவது நாலாவது வாரங்கள் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற அருமையான ஒரு இடத்துக்கு குருவோட சேர்ந்திருக்கிறது. ராசிநாதனோட சஞ்சாரங்கள் அருமையாக இருக்கிறது. அதனால ஒன்றும் தவறு இல்லை.
ஸோ ரெண்டாவது ஆஃப் வந்து ஒன்றுமே நல்லா இருக்கு. ஏன்னா முதல் ஆஃப்ல வந்து என்னதான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் சனி பார்வை பெறுகிறார். ஸோ கடந்த அடுத்த மூணாவது நாலாவது வாரங்கள் ஒன்றுமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்து சில விஷயங்கள் வந்து சாதுரியமாக செய்யக்கூடிய ச அஷ்டம சனியை சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக காட்டுது. புதனின் சஞ்சாரமும் தப்பில்லை, ரிஷபத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் மாதத்தின் நடுப்பகுதியில மிதுனத்துக்கு வரார். மாதத்தின் இறுதியில பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வரார். ஸோ எல்லாமே வந்து புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கிறதுனால மாணவர்கள், மாணவ செல்வங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, ஹையர் ஸ்டடீஸ் போறவங்க, வெளிநாடு போகணும்னு படிக்கணும்னு ட்ரை பண்றவங்க எல்லாத்துக்குமே ஒரு சாதகமான ஒரு அருமையான பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்துல ஆஹ் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மா மாதத்தின் முதல் வாரம் தான் வந்து மிதுனத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ பன்னெண்டாம் இடத்துக்கே ராஜயோகாதிபதி வரும்பொழுது கொஞ்சம் தூர போகிறது, ஒரு பிரயாணம் போகிறது, சுப விரயங்கள் செய்வது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் குரு வந்து பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு முயற்சி, நட்பு, நல்ல ஒரு கொலாபரேஷன், நண்பர்கள், குடும்பத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு ஓரளவுக்கு அனுகூல ஒரு அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதுவே வந்து அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க தான் செய்கிறது. ஸோ நல்லாவே இந்த மே மாதத்துல நம்ம பாதிக்கப்பட்ட, ஏப்ரல் மாதத்துல பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு நல்ல மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேயே மேஷத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதத்தின் இறுதி நாள் ஜூன் முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதோட ஓன் வீடாகிய ரிஷபத்துக்கு வருவது அருமை. ஸோ சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாயோட சஞ்சாரங்கள் நன்றாக இருப்பதனால அது குறிப்பாக மாதத்தின் மூன்றாவது நாலாவது மாதங்கள் சூரியனும் புதனும் குருவோட சேர்ந்து பதினொன்னாம் இடங்கிற அருமையான பூர்த்தி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல யோகங்கள், நல்ல டெக்னிக்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர், ஐடி, மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகங்களை கொடுக்கக்கூடிய அஷ்டமணி தாக்கம் வந்து மே மாதம் ஏப்ரல் மாதம் இருந்த ஒரு தாக்கத்தை சற்று மறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மேன்மையும் புத்துணர்ச்சியும் கிளாரிட்டியும் உத்வேகமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குறிப்பாக மாதத்தின் செகண்ட் ஆஃப் ஜூன் மாதத்துல இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் என்னதான் நடந்தா இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கிறதுனால நம்ம அகலக்கால் வைக்கிறது, யோசிக்காம ஒரு விஷயத்துல இறங்குறது, அதிக பழக்கம் இல்லாதவர்களோட சேர்ந்து பழகுறது, உடனே ஒரு முதலீடு செய்கிறது, ஒரு அதிக ஆசைப்பட்டு ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன்ல போகிறது, அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நான் சிம்மராசிக்காரர்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா சனி பத்தாம் எட்டாம் இடத்துக்கு வரும்பொழுது சில இது மாதிரி உபாதைகள் கொடுக்கும். குறிப்பாக ஏழாம் இடத்துல ராகு வரும்பொழுது ஒரு அந்நியர்னால சில விஷயங்கள், பிரச்சனைகள், அது மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் குரு பார்வை பெறுவதனால காதல் திருமணங்கள், கலப்பு திருமணங்கள்லாம் அருமையாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்குது. இதுவரை வந்து காதல் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு கை கூடவில்லை, கொஞ்சம் பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கவில்லைங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ஒரு பார்வை, குருவின் பார்வை, அது பதினொன்றாம் இடத்துலேருந்து வரக்கூடிய பார்வை வந்து ஏழாம் இடத்துல ராகு வரும் பொழுது நல்ல அது மாதிரி அந்நியர் மூலமாக வரக்கூடிய நட்பு எல்லாமே கொஞ்சம் அடுத்த லெவலில் போகிறது. பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு மூலமாக அந்நிய செலாவணியில் சம்பாதிக்கிறது, டாலர்ஸை சம்பாதிக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு சாதகமான ஒரு அருமையான ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகத்தின் அமைப்புகள் வந்து ஜூன் மாதத்துக்கு கண்டிப்பாக உண்டு. இது ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு அமைப்புகள் போய்கொண்டிருக்கிறது, தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது, அதுல பார்த்தீங்கன்னா இப்போ என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசை போகுது, எந்த புக்தி போகுது, அதெல்லாம் இப்போ கோச்சாரத்துல எது மாதிரி அமைப்புகள் இருக்குதுங்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுடைய நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்க போகுது, அடுத்த ஃபியூ இயர்ஸ் எப்படி இருக்க போகுது, long term and short term ஃபியூச்சரையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவுகளை எடுக்கும் பொழுது, நீங்கள் கர்மா என்ன சொல்லுகிறதோ அதுக்கு தகுந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது வீண் விரயங்கள், வீண் சமய விரயங்கள், வீண் பண விரயங்கள்லாம் இல்லாமல் உங்களுடைய பொட்டென்ஷியலை நீங்கள் ரீச் பண்ணி தக்க சமயத்தில் தக்க முடிவுகளை எடுத்து கரெக்டான ஒரு வெற்றியை நீங்கள் கரெக்டான டைமில் பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்க்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முடிவுகள் எடுக்கும் பொழுது கட்டாயம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது பொதுவான பலன்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜூன் மாதம் வந்தாச்சு. சிம்ம ராசி அன்பர்கள், மேடம் எங்களுக்கு எல்லாரும் ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, எங்களுக்கு அது நடந்துரும் இது நடந்துரும் சொல்றீங்க. கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரியே சில விஷயங்கள் நடந்தது. எங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பயம் இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கவலைப்படாதீங்க சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு உண்டான பலனை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சிம்ம ராசி என்பர்கள் பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைகளில் ஜாம்பவான்களாக இருப்பாங்க. திறமைன்றது இவங்களுக்கு ஒரு அசால்ட்டான காரியம். எதை சொல்லி சொன்னாலும் ஈஸியா செய்வோம், அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா எங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அங்க கிடைக்கிறது இல்லை. அதுதான் இவங்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ரொம்ப எப்பவுமே இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பவர்கள். நீங்க வருமானம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுங்க, எனக்குன்னு ஒரு மரியாதையை கொடுங்க, மதிப்பை கொடுங்க, இது எல்லாத்தையுமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பவர்கள். ஏன்னா சிங்கமாக இருந்தாலும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கதானே செய்யும். காட்டுக்கு ராஜா இல்ல, வீட்டுக்கும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த சாதுவான குணம், அந்த சிம்ம ராசிக்கு உண்டான ஆஹ் குணம்ன்றது வந்து ரொம்ப மொரட்டா மொரடா இருப்பாங்க.
ஆஹ் இவர்கள் வந்து ரொம்ப அடமண்டா இருப்பாங்க அப்படிலாம் சொல்லவே முடியாது. சிம்ம ராசி என்பவர்கள் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. எப்படி ஆஹ் ஒரு வீட்டுல ஒரு ஆஹ் வளர்ப்பு பூனை எப்படி இருக்கும், அப்படியே நம்மளை சுத்தி சுத்தி வரும், ஒரு பாசத்திற்காக ஏங்கும். அந்த வளர்ப்பு பிராணிகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இந்த சிம்ம ராசி என்பவர்கள். அவர்களினுடைய குடும்பம் தான் அவங்களுக்கு ஒரு உலகமே. அந்த குடும்பத்தை விட்டு கொஞ்ச நேரம் அங்க இங்கேயும் நகல மாட்டாங்க. அந்த குடும்பத்திற்கு ஏதாவதுன்னா பாத்தீங்கன்னா இவர்கள் மாதிரி வெகுண்டு எழக்கூடிய ஒரு நபர்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு பாசத்தினுடைய கட்டுப்பாட்டுலதான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே சிம்ம ராசி என்பர்கள் தான் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பாதையில எல்லாம் ப- பயணிச்சது. தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத ஒரு நண்பர்கள் கூட்டம், நண்பர்கள் கூட்டத்தினால கெட்டு போன ஒரே நபர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான். ஏன்னா கூட இருக்கிற நண்பர்கள் கூட்டம், ஏ நீங்க அப்படி, நீ அப்படி, நீ இப்படி அப்படின்னு அவர்களை ஒரு மாதிரி மிஸ்மரிசம் பண்ணி பண்ணி இவர்களினுடைய வருமானத்தை கரைத்த நபர்களும் இந்த சிம்ம ராசிக்கு உண்டான அந்த நண்பர்கள் தான். அவர்களை நம்பி ஏமாந்தவர்களும் நண்பர் சிம்ம ராசி என்பர்கள் தான். சில பேர் எப்படி ஏமாந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டு தொழில் செய்யறேன், ஏன்னா இவர்களுக்கு ஒரு ஆஹ் தான் கீழே ஒரு நாலு பேர் இருக்கணும், ஒரு படை சூழ இருக்கிறது தான் இவர்களுக்கு எப்போதுமே பிடிக்கும். எப்படி சிங்கம்னா அவங்களுக்கு கீழே சிம்மம்னா எப்படின்னா அவங்களுக்கு கீழே ஒரு ராஜாவா இவர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு கீழே ஒரு நாலு பேர் பணி செய்யணும், இதை எப்போதுமே நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் அந்த கூட்டு தொழிலெல்லாம் ரொம்ப விருப்பம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக அதிகமான லட்சத்தை ஏமாந்தவர்களும் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். இதனால குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியல. இன்னைக்கு நேரத்துக்கு எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு தனி மரமாக எப்படி ஒரு ராஜாவாக இருந்த அந்த சிம்மராசி என்பர்கள் தனிக்காட்டு, அதாவது ஒரு தனி மரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் ஆளாகி இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த ஜூன் மாதம் எங்களுக்கு எப்படி மேடம் இருக்கும், இந்த ஜூன் மாதத்துல எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் மாதத்துல சும்மா போற அந்த செவ்வாயும் நம்ம ராசி மேல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாய் கேது சொல்லவே வேண்டாம். செவ்வாய் ரொம்ப சூடான கிரகம். கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நச்சு நச்சுன்னு ஒரு கெடுபலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் கேதுன்றவர். தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர். நமக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புனாலே தடையா தானே இருக்கு. சிம்மராசி என்பர்களுக்கு வீட்டுல இருந்து இறங்கி போகும்போதே வண்டி ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு கார்ல போய் ஒரு பிசினஸ் மீட் போகணும் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கார் போற வழியிலேயே பஞ்சர் ஆகி போயிடுது. இல்ல எங்கேயாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துரு. இப்படி அந்த தடைகளை அதிகமாக கொடுக்கக்கூடியவர் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த கேது பகவான் தான். அவர் உள்ள இறங்கியாச்சு. அடுத்து அந்த ஆஹ் செவ்வாயும் இறங்கி இருக்கிறார். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த சுகஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி அந்த செவ்வாய், அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்து அந்த கேதுவால கட்டாயிருது. அந்த சுகத்தை கொடுக்க முடியாமல் உங்களுக்கு ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலை, உங்களால நிமிர்ந்து எந்திரிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு தெம்பும் நம்பிக்கையும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதை செய்ய முடியாத அளவுக்கு சில தடைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். நிறைய வேலையில சிக்கல்கள். ஏன்னா ஒரு இன்டர்வியூ போனா அங்க என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க மேடம், நான் வேலை செஞ்சதுக்கும் அந்த இன்டர்வியூக்கும் சம்பந்தமே கிடையாது, என்னெல்லாமோ கேள்வி கேக்குறாங்க. நம்மளை ரிஜெக்ட் பண்றதுக்கு என்னென்னலாம் வழி உண்டோ அது எல்லாத்தையுமே அவர்கள் செய்யறாங்க. நம்ம அவர்களை நம்பி நம்ம போகும்போது அங்க நமக்கு வேலை உறுதி அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் மூலமா போனா கூட கடைசி நேரத்துல அந்த ரெஃபரன்ஸ்ன்ற விஷயத்த தூக்கி போட்டு நம்மளுடைய அஹ் அந்த தேவையில்லாத விஷயங்களை சீண்டி நம்மள அங்க வேலைக்கு ஜாயின் பண்ண முடியாம செஞ்சிடறாங்க. இப்படி எல்லாம் வேலையில பலவிதமான சிக்கல்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்தான். இந்த நிவர்த்தின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றம் அதிகமா இருக்கும். அந்த வேலைக்காக நீங்க வெளியூர் செல்றது, குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூருக்கு போறது, இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தைரியமா போங்க, துணிச்சலா சில விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு துணிச்சலான சில அசால்ட்டான ஒரு தைரியம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொடுக்கும். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது வெளிநாட்டுலயோ இல்ல வெளியூர்லயோ கிடைக்குது அப்படின்னா குடும்பத்திற்காக பார்க்காதீங்க. இப்போதைக்கு இப்போ ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு குடும்பத்தை மறந்து நீங்க வெளிநாட்டுல இருந்தாதான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் வரும் சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசி என்பர்கள் பிரிந்த தம்பதிகள், பிரிந்த ஒரு அஹ் கணவன் மனைவி, இதெல்லாம் நமக்கு மீண்டும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் கம்மி தான். ஆனாலும் பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி அந்த அஹ் புதனாகப்பட்டவர் அந்த கடகராசி வரைக்கும் அந்த இந்த மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். மேஷ ராசியிலிருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடம் வரைக்கும் பெயர்ச்சியாகி வர்றாரு. அதனால குடும்பத்துல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். எப்படியாவது நம்ம சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு முனைப்போட இருப்பீங்க. அதுல சில தடைகள் தட தடங்கல்கள் எல்லாமே இருக்கும். இது இன்னும் ஒரு மூன்று மாதம் கழிச்சுதான் சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் மாதம் கிடையாது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூஸ் வரும். திடீர்னு இருந்தாப்புல எங்கேயாவது போய் கீழே விழுந்து ஒரு சின்னதா ஒரு சுண்டு விரல்ல தான் காயம் பட்டிருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூவா போயிடும்.
எங்கேயோ இருந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க விலைக்கு வாங்கி வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா செவ்வாய் கேது உங்க ராசியில இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் அந்த ராகு பகவானை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக, சனி பகவானை பார்க்கிறார் எட்டாம் பார்வையாக. இதனால உங்களுக்கு அந்த மெடிக்கல் இஷ்யூஸ்ன்றது அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரம். வயதானவர்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் உயிருக்கு சில ஆபத்துகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கண்டம்ன்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதற்காக ஏதாவது யாரும் பயந்து எதுவுமே செய்யாதீங்க. மேக்சிமம் கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. டெய்லி முடிஞ்சா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த சிம்மராசி என்பவர்கள் இந்த மாதம் முழுமையும் கால பைரவர் வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது. Phone, online, video conference consultation இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனங்களுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சிம்ம ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியோட சேர்ந்து இந்த மாதத்திலிருந்து உங்க ராசிக்குள்ள கேதுவும் வருகிறார். அப்ப சனியினுடைய தாக்கம் அதே போல கேதுவினுடைய தாக்கம் இரட்டிப்பு மடங்கு, அதாவது இரண்டு தாக்கங்கள் உங்களுடைய இந்த ஒன்றரை வருட காலத்துல நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இருப்பினும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. குரு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இருக்காரு. அதாவது குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு இருக்கிறார். ராசி இதுதான் உங்க ராசி. உங்க ராசியில இருந்து லாபஸ்தானத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு லாபத்தை பெருக்கியே கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து சனியும் கேதுவும் தடைகளை கொடுத்தாலும் கூட இந்த குரு மூலமாக உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி ஏதோ ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது வந்துடும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு அங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. பொதுவாக அஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவமானங்களோ அல்லது கொஞ்சம் தலை குனிவுகளோ, ஆண்களாக இருந்தால் பெண்களிடமோ அல்லது பெண்களாக இருந்தால் ஆண்களிடமோ கொஞ்சம் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதனால கொஞ்சம் கவனமா இருக்கேன். அதே போல கேது ராசிக்குள்ள வருது அப்படின்னா கடவுளே உங்க கூட இருக்கார் அப்படிங்கறது அமைப்பு. கேதுங்கிறது இறைத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். என்னதான் நம்ம கேது பத்தி நெகட்டிவா நிறைய, அது ஒரு சர்ப்ப கிரகம், ஆஹ் விஷத்தை கொட்டக்கூடிய ஒரு கிரகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா மன விரக்தி, தனிமை, இதெல்லாம் கொடுத்துட்டாலும் கூட ஒருத்தர் தனியா இருக்கும் பொழுதுதான், அதாவது மனிதர்களுடைய தொடர்பு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தெய்வத்தினுடைய தொடர்பும் துணையும் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ இதெல்லாமே அஷ்டம சனியில பாத்துட்டீங்கன்னா அஷ்டம்னா எட்டுன்னு சொல்லுவோம். அப்ப எட்டு பக்கம் உங்களை லாக் பண்ண போகிறார்கள். அப்ப எட்டு பக்கம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அங்க இருக்கிறதுனால இந்த மனிதர்களுடைய தொடர்புகளை எட்டு பக்கம் உங்களுக்கு வந்து லாக் பண்ணினாலும் கூட தெய்வத்தினுடைய துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கறத உண்மையான ஒரு விஷயம். அப்ப கேது அப்படின்னா குழந்தை தன்மையை அதிகப்படுத்தி கொடுத்துரும். உங்க முற்காலையினுடைய வாழ்க்கை, நீங்க எப்படி இருந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, பழைய நினைவுகளை எல்லாமே மறுபடியும் திரும்ப எடுத்து கொண்டு வரக்கூடியது இந்த கேது கொண்டு வந்து கொடுப்பார். அப்ப அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை தன்மைகள் அதிகமாகும். என்ன பண்றீங்க, ஏது செய்றீங்க அப்படிங்கிறது உங்களையே அறியாம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் தெய்வம் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை இருக்கும். இறை வழிபாடை முழுமையா செய்யும் பொழுது எப்பேற்பட்ட உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியாக இருந்தாலும் ராகு கேதுனுடைய தாக்கங்களாக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளே கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. தெய்வமே துணை என்று இருந்தால் எத்தனை கிரகங்கள் வந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாம சுமூகமான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கறதா உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியனே. இந்த சூரியன் வந்து உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடியது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல இருக்கார். பதினஞ்சாம் தேதிக்கு மேல பதினொன்றாம் வீட்டுக்கு போக போகிறார். அப்ப சூரியன் பத்தில் இருக்கும் பொழுது, ராசி அதிபதி பத்துல இருக்கும் பொழுது தொழில் நிலையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு வேலை மாற்றமோ, ஒரு இடம் மாற்றமோ, ஒரு தொழில் ஒரு பெரிய லெவல்ல வரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டம சனியாக இருக்கிறனால தசாபுத்திகள் நல்லா இருந்தா மட்டும் தொழில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இப்பெல்லாம் அந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, கொஞ்சம் லாபத்தை அதிகப்படுத்தலாம், பண வரவு கொஞ்சம் தடையாகுது அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புதனோட சேர்க்கை, அப்ப ரெண்டு தான் பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த சூரியன், புதன், குரு இவங்க எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதியில இருந்து உங்களுக்கு வந்து இங்க இங்க இருப்பாங்க. ஆறாம் தேதிக்கு மேலேயே புதன் வந்து உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று வந்துருவார். பதினஞ்சாம் தேதிக்கு மேல சூரியன் அங்க வருவார். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு தொழில மாற்றம் பண்ணலாம், தொழில கொஞ்சம் லாபம் அதிகப்படுத்தலாம், கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வரும். சோ அதெல்லாம் உங்க ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா என்ன வருதோ அதை மட்டும் நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போறது சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா பதினொன்றுல மூணு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு கிரகம் பதினொன்னுல இருந்தாலே பெரிய லாபம் வரும்னு சொல்லுவோம். அப்ப மூணு கிரகங்கள் சேர்க்கையாகும் பொழுது இந்த சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகமும், சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தையும் கொடுக்குது. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த யோகம் வேலை செய்யும். பொதுவான அந்த யோகம் என்னன்னா படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயத்துல சக்சஸ் கொடுக்கறது, உங்க ஜாதகத்துல படிப்புக்கு உண்டான வேலை குடு கொடுப்பது, படித்த படிப்புக்கு உண்டான வேலையில நல்ல தரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறது, நல்ல சம்பளம் கொடுக்கறது, உயர் போஸ்டிங் கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்துறது, ஹை போஸ்டிங் போறது, ஒரு சின்ன வேலையில இருந்தாலும் கூட கொஞ்சம் அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானப்படுத்துல இருந்து நீங்க வேற கம்பெனிக்கு போறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கொடுப்பாங்க. அந்த வேற கம்பெனிக்கு போனாலும் அது நல்ல போஸ்டிங் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு அதெல்லாமே இந்த மாசம் நீங்க ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு வேலை மாற்றம் பண்றீங்க, ஒரு இடம் மாற்றம் பண்றீங்கன்னா தாராளமாக பண்ணும்பொழுது இது உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை சார்ந்தது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவானே. அப்ப சனி உங்களுக்கு வந்து இயற்கையாகவே பாருங்க ஆறு ஏழு கூடையவர் ஆகிறார். அப்ப ஆறாம் அதிபதி போய் எட்டுல இருக்கும்பொழுது வேலையில அவமானத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்க உங்க முதுகுல குத்தியே தீருவாங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே பாத்துட்டீங்கன்னா உங்க முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. உங்களுடைய பழைய தப்புக்கள், பழைய கணக்கு, வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே இந்த பழைய தப்புக்கள் ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் எடுத்து இப்பதான் உங்களை அவமானப்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப அதெல்லாம் கவனமா இருந்துக்கணும். உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லது உங்க உங்க கம்பெனியில வேலை செய்யக்கூடிய கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு சின்ன தலைகுனிவை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அப்ப அடுத்தது பாருங்க, ஏழுலயே ராகு இருந்து ஏழாம் அதிபதி எட்டுல போயிருக்காரு. அப்ப ஏழு கூட எட்டுல போயிருந்து கொஞ்சம் ஏழுலயும் ராகு இருக்கிறார். அப்ப கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்க பார்ட்னருக்குள்ளேயோ உங்க கணவன் மனைவிக்குள்ளேயோ பிரச்சனை வரும், கண்டிப்பா வராமலாம் இருக்காது. ஆனா பெரிய பிரிவினைகளை கொடுக்காது. கோச்சார ரீதியாக சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வரும். அது வந்து அப்ப பத்திக்கு சரியாயிரும். குரு குரு வந்து இந்த மிதுன வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் கிடையாது. இருப்பினும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது ராசிக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது பெரும் பணம் வரும், எப்படி லாபம் வரும். அப்ப இந்த ஒரு மாசம் கொஞ்சம் லாபம் வரும், கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா அஷ்டமச்சனியெல்லாம் பண தடைகள் ஏற்படும் அமைப்பு உண்டு. அப்ப பண வரவு வரக்கூடிய காலகட்டத்தை கொஞ்சம் சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பான அமைப்பா இருக்கும். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? உங்க ஜாதகத்துக்கு மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுல போயிருக்கார். மூணு ஒன்பது பத்து தொடர்புகள் ஏற்படுது. அப்ப மூணாம் அதிபதி இயற்கையாகவே அவருடைய ராசியை பார்க்கிறாரே, அப்ப முயற்சிகள் கைகூடும். தொழில் ரீதியான முயற்சிகள் இன்னும் அதிகமாகும். தந்தை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்க கைகூடி வரும். அப்ப தந்தை மூலமாக வரக்கூடிய பண வரவு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா அப்பா கிட்ட கேட்டீங்கன்னாலும் கிடைக்கும். உயர்கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயத்துக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். மூணாம் அதிபதி ஒன்பதுக்கு போனாலே உங்க சகோதரர்கள், உங்களுடைய அண்ணன் தம்பிய இவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க. அப்ப ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரப்போகிறார் ஆறாம் தேதிக்கு மேல. அப்ப செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்படுது. என்னதான் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து இங்கிருந்து ராசியை பார்த்து யோகத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கூட அவரே பத்தாம் அதிபதியாகி தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுத்து ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கரு சேருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கும். ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே ட்ரஸ்ட் யோகம்னு சொல்றோம். அப்ப ட்ரஸ்ட் வைக்கிறது, உதவிகள் செய்யறது, அடுத்தவர்களுக்கு வந்து மனசார உங்களுடைய உழைப்பை மற்றவர்களுக்கு கொடுக்கறது, ஒரு மனம் நெகிழ்ந்து போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதம் ஒன்பது பத்து தொடர்புல கிடைக்கும். அடுத்தது ஒன்பதாம் அதிபதியே கேதுவோட சேரப்போகுது. அப்ப என்ன ஆகும்? நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல கேதுவோட எந்த கிரகம், ராகு கேதுக்களோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மையை எடுத்துட்டு இந்த ராகு கேதுக்கள் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப செவ்வாயினுடைய பலனை இந்த கேதுதான் வெளிப்படுத்தும். அப்ப இயற்கையாகவே செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஃபோர்ஸ் கிரகம், கோவப்படுத்துறது, அதீத கோபங்கள், பிடிவாத குணங்கள், இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும், அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். எங்க போறீங்க, எங்க வர்றீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு எல்லாம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுத்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு நெருப்பு கிரகம் இல்லையா? அப்ப நெருப்பு கிரகம் நெருப்பு வீட்டுக்கு வருது. அப்ப அது உங்க ராசியே நெருப்பு ராசியாக இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களை வேக வேகப்படுத்தும், அதிகப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரொம்ப கவனமா பொறுமையா இருந்து சிம்மராசிக்காரங்க இந்த மாசத்தை கொஞ்சம் கையாள வேண்டும். அதே போல உங்களுக்கு செவ்வாய் கேதுவோடு சேரும்போது தாய் தந்தையனுடைய கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வரும், அல்லது அவங்க ரீதியாக ஒரு மனக்கசப்புகள், ஒரு பிரிவினைகள், ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். இருப்பினும் ஒன்பதுல சுக்கிரன் இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா போனீங்கன்னா நீங்க நினைக்கிறது அம்மா அப்பா கிட்ட வாங்கிக்கலாம். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கறத விதிக்கப்பட்டது. ஃபோர்ஸா இறங்குனீங்கன்னா அவங்களும் திருப்பி ஃபோர்ஸா இறங்குறதுக்குண்டான வாய்ப்பு இந்த கேது ஏற்படுத்தி கொடுத்துருவார். இருப்பினும் இத்தனை கிரகை சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட தெய்வத்தின் அனுகிரகமாக குரு உங்களுக்கு பதினொன்னுல இருக்கிறதுனால பண வரவுக்கு குறைவு இருக்காது, பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது. இந்த மாசம் ஏதாவது ஒரு வழியில சிம்ம ராசிக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். சந்தோஷங்களும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புலதான் இருக்கு. ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தை கூட கொஞ்சம் தலைவலி, கண்வலி, கொஞ்சம் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல சிம்மத்துக்கு இந்த மாதம் பண வரவும் உண்டு, அதே போல கொஞ்சம் மனம் கசப்புகளும் உண்டு அப்படிங்கிறது இந்த மாதனுடைய பலனா இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். தசா புத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.